ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் வந்து பூ கிடைக்கல அப்படின்றனால பக்கத்து வீட்டில் நேற்று நைட்டே சொல்லி வச்சிருந்தேன். அவங்க வீட்டில் இந்த அரளி செடி இருக்குது, நான் பறிச்சுக்கிறேன் சாமிக்குன்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குட்டி குட்டி ரோஸ்லாம் நம்மளோட செடியில் பூத்தது. நேற்று நைட்டு போயிட்டு புத்தாண்டுக்காக நம்ம வீட்டில் புதுசாக செடி ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மினி செம்பருத்தி செடியும் அதுக்கப்புறம் ஒயிட் கலர் செம்பருத்தி செடியும் வாங்கியிருந்தேன். அதில் ஒரு மொட்டு இருந்துச்சு. அது இங்கே கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் பூத்துருச்சு. இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நேற்று நாங்கள் செடி வாங்க போகும்போது பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்களும் அங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அதே நர்சரியில் செடி வாங்கிட்டு சரி ரெண்டு பேரும் வாங்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம். அவங்க வந்து எல்லோ கலர் ஹைப்ரிட் செம்பருத்தியும் பன்னீர் ரோஸ் இதெல்லாம் வாங்கியிருந்தாங்க. நானும் பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த மினி செம்பருத்தி இதை வந்து அடுத்த நாள் பூத்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது பார்த்துக்கிட்டே இருந்தேன். காலையிலேருந்து நைட் அது வாடுற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு பழைய வீட்டில் இருக்கும்போதெல்லாம் வந்து நம்மளால் செடி வச்சுக்க முடியலையேன்னு ரொம்ப கவலையாக இருக்கும். இப்போ சொந்தமாக ஒரு வீடு வாங்கி அந்த இடத்துல இந்த கொஞ்சம் கொஞ்சம் செடியெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் நிறைய பேர் செடி வைக்க ஆசைப்படுறவங்க, ஆனால் இடம் இல்லாமல் இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி நல்ல வீடாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது எல்லாம்.